வந்தே மாதரம். இது மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் பக்கத்தில் ஒரு ரோடு ஒன்று போகும், மந்தைவெளிக்கு ஒரு ரோடு போகும். அந்த ரோடு பயங்கரமான குண்டு குழியாக இருந்துச்சு. அதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ககன் தீப் சிங் பேடி ஐஏஎஸ் அவருக்கு நான் அவரை வந்து ஸ்பீட் போஸ்ட் ஒரு தபால் அனுப்புனேன். இந்த இடத்துல பிரச்சனை பயங்கர பிரச்சனையாக இருக்குது, ஏதாவது யாருக்காவது விபத்து ஏற்பட்டால் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டு அது பெண்டிங்கில் இருக்குது. குண்டு குழியுமான சாலைகள். அப்போது இன்னும் ஒரு குண்டு கேஸ் போட்டு 2019லேருந்து அது அக்டோபர் மாதம் தூங்கிக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த ஒருத்தர் வந்து ஃபோட்டோ எடுத்தாருன்னா, தைரியமாக நீங்கள் உட்காந்துருக்கீங்க, இரு இப்போ நான் 100 கூப்பிட்றேன் அப்படின்னாரு. 100 கூப்பிடுங்க, 200 கூப்பிடுங்க, 500 கூப்பிடுங்க, அதெல்லாம் ஒருத்தனை வரமாட்டான் அப்படின்னேன். சரி, நாங்கள் கரும்பு ஜூஸ் வச்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட ஒரு கிளாஸ் கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு இருந்து ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாரு. கண்டிப்பாக இது மயிலாப்பூர் டைம்ஸில் வரும் பாருங்க அப்படின்னாரு. மயிலாப்பூர் டைம்ஸ்லேயும் வராது, அமெரிக்கன் டைம்ஸ்லேயும் வராது. ஏன்னா நம்ம செய்தி வெளியவே வரக்கூடாதுங்கிறது ரொம்ப உஷாராக இருப்பாங்க. இதுதான் நான் அவருக்கு அனுப்பிச்ச லெட்ரு. ஜெபமணி ஜனதா கட்சி, ஒன் மேன் ஆர்மி, ஒன் மேன் ஆர்மிங்கிறீங்களே, எல்லா காரையும் கூட்டிக்கிட்டு கும்பல் கும்பலாக கொண்டு போய் உட்கார வேடிக்கை பார்க்குறதுக்கு நாள் கிடையாது. Shri Gagan Singh Bedi, IAS, Commissioner, Greater Chennai Corporation, Ribbon Building, 2/9/2022. Condition of the road at the junction of Vedanta Desika Salai and VC Garden in Mylapore near Saibaba Temple is in a very bad condition. Please rectify the same at the earliest. Kindly acknowledge the receipt of this representation. Otherwise, I will be resorting to protest at the place referred above. அப்படின்னு போட்டு தான் ஸ்பீட் போஸ்ட் அனுப்பிச்சேன் அவருக்கு. அதனால தான் அங்கே போய் உட்காந்தேன். மயிலாப்பூர் டைம்ஸ்னு செய்தி வரல. அப்புறம் நான் ஒரு கால் மணி நேரம் உட்காந்து வந்துட்டு எந்திரிச்சு போன அப்புறமா தான் ஒரு 10 நிமிஷம் கழித்து போலீஸ் வந்துருக்கு. இவர் 100 ஃபோன் பண்ணார்ல, என்னம்மா போயிட்டாரா அவர்? ஆ போயிட்டார் போயிட்டார். இருக்க வரைக்கும் வரல என்னை பிடிக்கிறதுக்கு. 100 ஃபோன் பண்ணால் உடனே வரணும். எப்படி எந்த தூரத்தில் இருந்தாலும் 5 நிமிஷத்தில் வந்துடலாம். அவங்க தூரமாக நிற்கிறாங்க, எப்போ எந்திரிச்சு போவார் அப்படின்னு. என்ன தெரியும், நம்ம மயிலாப்பூர் இன்ஸ்பெக்டர் இருந்தாலும் ரொம்ப லொல்லு பிடிச்சாலும் தெரியும் அவங்களுக்கு. ரோடு குண்டு குழியுமாக இருக்குது. நம்ம நாட்டில் எதை பற்றியும் எவனும் கவலைப்படுறதில்ல. ஹைகோர்ட்டு கேஸ் போட்டால் அதுவும் தூங்கிக்கிட்டு இருக்குது. சரி.